ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமியை அடுத்து வரும் ஐந்தாவது திதி தேய்பிறை பஞ்சமி ஆகும். தேய்பிறை பஞ்சமி வாராகி அம்மனை வழிபட உகந்த நாளாகும். வாராகி அம்மனை வழிபடுவதால் மனதில் தைரியமும் தன்னம்பிக்கையும் பிறக்கும்.
வாராகி அம்மனை
குங்குமம் மற்றும் செந்நிற பூக்கள் கொண்டு அர்ச்சிப்பதால் உடனடியாக மனம் குளிர்ந்து நாம் வேண்டும் வரங்களை வாராகி தரக்கூடியவள். வாராகி அம்மன் வழிபாட்டினை மாலை நேரத்தில் தான் செய்ய வேண்டும். மாலை 6:30 மணிக்கு மேல் வாராகி வழிபாட்டை செய்யலாம். வீட்டில் உள்ள பூஜை அறையை தயார் செய்துவிட்டு வாராகி அன்னையின் திருவுருவப் படத்திற்கு செம்பருத்தி பூக்கள் வைத்து வறுமை நீங்க வேண்டும் என மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். உங்களுடைய வீட்டில் வாராகி அன்னையின் திருவுருவப் படம் இல்லையெனில் மகாலட்சுமி தாயாரின் திருவுருவப் படத்தை வாராகி தாயாக நினைத்து செம்பருத்தி பூக்கள் வைத்து வழிபடலாம். செம்பருத்தி பூக்கள் இல்லையெனில் மல்லிகை பூ வைத்து வழிபடலாம். தோல் நீக்காத பூண்டு கலந்த உளுந்த வடை, நவதானிய வடை, மிளகு சேர்த்த வெண்ணெய் எடுக்காத தயிர் சாதம், மொச்சை சுண்டல், சுக்கு அதிகம் சேர்த்த பானகம், மிளகு சீரகம் கலந்து செய்த தோசை, குங்குமப்பூ, சர்க்கரை, ஏலம், லவங்கம், பச்சை கற்பூரம் கலந்த பால், கருப்பு எள் உருண்டை, சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, தேன் ஆகியவற்றை வாராகிக்கு படைத்து வழிபடலாம்.